ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சென்னை நெற்குன்றத்தை சேர்ந்தவர் வரலட்சுமி. இவர் கடந்த வாரம் காஞ்சிபுரத்தில் நடந்த திருமணத்தில் கலந்து கொண்டார். திருமணம் முடிந்ததும் தனியார் ஏசி பஸ்ஸில் ஏறி கோயம்பேட்டில் வந்திறங்கினார். பஸ்ஸை விட்டு இறங்கிய போது 4 சவரன் நகை வைத்திருந்த பர்ஸை காணாமல் அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக கோயம்பேடு போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் அந்த பஸ்ஸில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆராய்ந்தனர். வரலட்சுமியின் அருகே பஸ்ஸில் ஒரு பெண் வந்து உட்காருகிறார். வரலட்சுமி தண்ணீர் பாட்டில் வாங்க இறங்கிய ஒரு சில நிமிடங்களுக்குள் பேக்கில் கைவிட்டு பர்ஸை அந்த பெண் தூக்குகிறார். பஸ் கிளம்பும் சமயத்தில் அந்த பெண் கீழே இறங்கி சென்று விடுகிறார். சிசிடிவி வீடியோவை வைத்து போலீசார் நடத்திய புலன் விசாரணையில் அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. நகை திருடிய பெண் திருப்பத்தூர் மாவட்டம் Nariyambattu ஊராட்சி தலைவர் BharathiSri என்பது தெரியவந்துள்ளது. திமுகவை சேர்ந்தவர், கணவரும் திமுக பிரமுகர் தான். கோயம்பேடு போலீசார் நரியம்பட்டுக்கே சென்று பாரதி ஸ்ரீயை கைது செய்தனர். வரலட்சுமியின் நகையை திருடியதை ஒப்புக்கொண்டார். அதைத் தொடர்ந்து பாரதி ஸ்ரீயை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. கைதான BharathiSri பெயருக்குத்தான் ஊராட்சி மன்ற தலைவர். அவரது தொழிலே நகை திருடுவது, பிக் பாக்கெட் அடிப்பதுதான். சிலரை மிரட்டியும் நகை பறித்துள்ளார். இப்படி கிட்டத்தட்ட 50 வழக்குகள் அவர் மீது உள்ளன. நகை திருட்டு தொடர்பாக 2-3 தடவை அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். ஆனால் வழக்கறிஞர்களை வைத்து ஜாமீனில் வெளியே வந்து விடுவார். பிறகு தனது செல்வாக்கை வைத்து புகார் கொடுத்தவர்களிடம் சமரசம் பேசி புகாரை வாபஸ் வாங்க வைத்து விடுவார். திருடி மாட்டிக்கொண்டால் என்ன செய்வது என நினைத்து ஒரு பாதுகாப்புக்காகத்தான் அரசியலுக்கு வந்தார். திமுகவில் சேர்ந்த அவருக்கு அதிர்ஷ்டம் வீட்டுக்கு வந்து கதவை தட்டியது. ஊராட்சி தலைவராகவே ஆகிவிட்டார் என விசாரணையில் தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் Annamalai வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஒருவர் திமுகவில் உறுப்பினராகும் போதே கொள்ளையடிப்பதற்கான லைசன்ஸும் அவருக்கு வெகுமதியாக வழங்கப்படுகிறது. கீழே உள்ள படத்தில் வட்டமிட்டு காட்டப்பட்டுள்ள நபர் திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு திமுக பஞ்சாயத்து தலைவர் ஆவார். அவர் ஒரு பஸ்ஸில் பயணித்த பெண்ணிடம் இருந்து 4 சவரன் தங்கத்தை திருடிய போது பிடிபட்டார். பஸ்களில் பிக் பாக்கெட் அடிப்பது முதல் மாநில அரசின் கருவூலத்தை கொள்ளையடிப்பது வரை திமுக அதன் அனைத்து உறுப்பினர்களுக்கும் கொள்ளையடிக்க சம வாய்ப்புகளை வழங்குகிறது என Annamalai கூறியுள்ளார். Annamalai வெளியிட்ட போட்டோவில் ஆம்பூர் திமுக எம்எல்ஏ வில்வநாதனுடன் BharathiSri நெருக்கமாக இருக்கிறார். BharathiSri கைது செய்யப்பட்ட சம்பவம் எம்எல்ஏ வில்வநாதன் மற்றும் திருப்பத்தூர் திமுக வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.